என் அன்பு குழந்தைகளே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் சலாம். இன்னைக்கு ஒரு நிமிஷத்துல ஒரு சூப்பரான விஷயத்த பத்தி பார்க்க போறோம். நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது. quran ல ஒரு வசனம் இருக்கு, அதான் 17:23. அதுல என்ன சொல்றான்னா, அல்லாஹ் ஒருத்தனை தாம்பா கும்பிடணும், சரிங்களா? ஆனா அதோட நிறுத்தல. அடுத்ததா நம்ம பெத்தவங்கள பத்தி சொல்றான். அதான் மேட்ரு. யோசிச்சு பாருங்க, நாம சின்ன புள்ளையா இருக்கும்போது நம்மள வளர்க்கறதுக்கு அவங்க எம்பிட்டு கஷ்டப்பட்டிருப்பாங்க சொல்லுங்க. தூக்கத்தை கெடுத்து பட்டினி கிடந்து நம்மள மனுஷனா ஆக்கினதே அவங்க தானே. அவங்களோட உழைப்பு, அன்பு, தியாகம் அதுக்கு ஈடே கிடையாதுங்க. இப்ப அவங்களுக்கு வயசாயி நம்ம கூடயே இருக்கும்போது நாம என்ன பண்ணணும்? quran சொல்றது என்னன்னா, அவங்களே ஊஃபு சீனு சலிச்சு பேசாதீங்க. அடேங்கப்பா, ஒரு சின்ன ஊஃபுன்னு கூட போடக்கூடாதாம். அவங்க உடம்பு சரியில்லாம இருப்பாங்க, இல்ல ஏதாவது ஒரு உதவி கேட்பாங்க. அப்போ ஊஃப்னு மூஞ்ச சுளிக்கவோ, என்னப்பா இது எப்ப பார்த்தாலும்னு சத்தம் போடவோ கூடாது. அது அவங்க மனசை எவ்ளோ காயப்படுத்தும். அடுத்ததா அவங்கள துரத்தி விடவோ உங்கள்கிட்ட இருந்து விரட்டவோ வேண்டாம். 4, இது ரொம்ப முக்கியங்க. ஒரு காலத்துல நம்மள கையில தாங்கி வளர்த்தவங்க முதுமையில நம்மளோட ஆதரவை தேடி வரும்போது அவங்கள தனிமைப்படுத்தவோ எங்கேயாவது கொண்டு போய் விடவோ கூடாது. அது பெரிய பாவங்க. அப்புறம் அவங்க கிட்ட பேசும்போது ரொம்ப பணிவா, அன்பா, மரியாதையா பேசணும்னு சொல்றான். நம்ம கோவ பாஷையில சொல்லணும்னா ஒரு அம்மா அப்பாங்கிற வார்த்தையே ஒரு மரியாதையோட தான் வரணும். அப்புறம் என்னம்மா வேணும், எப்படி இருக்கீங்கப்பா, உங்களுக்கு ஏதாவது வேணுமா னு ஒரு வார்த்தை கேட்டா அவங்களுக்கு உலகமே கிடைச்ச மாதிரி இருக்கும். அவங்க முகத்துல வர்ற அந்த சிரிப்பை பார்க்கும்போது நம்ம மனசுக்கும் ஒரு நிம்மதி கிடைக்கும். பாத்துக்கங்க, இது சும்மா யாரோ சொல்ற விஷயம் இல்லீங்க. நம்ம இறைவனே நமக்கு போட்ட சட்டம் இது. நம்ம பெத்தவங்க தான் நம்ம சொர்க்கம்னு சொல்லுவாங்க. அவங்கள சந்தோஷமா வச்சிருந்தா நம்ம வாழ்க்கையும் சந்தோஷமா இருக்கும், நம்மளுக்கும் நல்ல வழிகள் திறக்கும். சோ இந்த வீடியோவை பாக்குற நீங்க உங்க பெத்தவங்க கூட அன்பா இருங்க, அவங்கள நல்லா பாத்துக்கங்க. அவங்களுக்கு வயசாகி அவங்க நம்ம கூட இருக்கும்போது ஒரு சின்ன உஃபு கூட சொல்லாம எவ்ளோ அன்பா பேச முடியுமோ அவ்வளவு அன்பா பேசுங்க. உங்க அடுத்த தலைமுறைக்கும் இந்த நல்ல விஷயத்த சொல்லிக் கொடுங்க. இது நம்ம சமூகத்துக்கு நாம செய்யற பெரிய உதவி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல பாப்போம்.